வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உலகில் உள்ள அனைத்து மின்னணு பொருட்களிலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப்கள் இருக்க வேண்டும் என்பது எங்களின் கனவு என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகைக்கான ரயில் பயணச்சீட்டிற்கான முன்பதிவு இன்று தொடங்குகிறது. விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீட்டில் நூறு பேருக்கு அரசு பணி வழங்க உள்ளோம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மண்டபம் ராமேஸ்வரம் இடையே பாம்பனில் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் ஐந்தருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை நாற்பத்தி நான்கு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. உரிய தகுதி பெறாத நிறுவனங்களின் பெயரில் சில சேமிப்பு கணக்குகளை திறந்ததற்காக ஆக்சிஸ் வங்கிக்கு ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சம் ரூபாயும் ஹெச்டிஎஃப்சி வங்கிக்கு ஒரு கோடி ரூபாயும் ரிசர்வ் வங்கி அபராதம் விதித்துள்ளது. நீண்டகால கோரிக்கையாக இருந்த மதுரை விமான நிலையத்தின் இரவு நேர விமானங்களை இயக்க இந்திய விமான நிலைய ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. கீழடியில் நடந்து வரும் பத்தாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் கட்டப்பட்ட செங்கல் கட்டுமானம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்கள் மற்றும் மிலாது நபியை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை பள்ளி மாணவிகளுக்கான கராத்தே பயிற்சியினை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் அமெரிக்க பயணத்தில் உலகின் முன்னணி நிறுவனங்களுடன் ஏழாயிரத்தி பதினாறு கோடிக்கு தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தியாகி இமானுவேல் சேகர் அவர்களின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை ஒட்டி இமானுவேல் சேகர் அவர்களின் நினைவிடத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். கனமழையால் பாதித்த தெலுங்கானாவிற்கு தனது சொந்த நிதியிலிருந்து ஒரு கோடியை ஆந்திர துணை முதலமைச்சரும் நடிகருமான பவன் கல்யாண் அவர்கள் வழங்கியுள்ளார். நெல்லை கங்கை கொண்டானில் டாடா நிறுவனம் நாலாயிரத்தி முன்னூறு கோடியில் உருவாகியுள்ள சூரிய மின்சார தகடுகள் ஆலையின் வணிக ரீதியான உற்பத்தி தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டிற்கான தனிநபர் மற்றும் குழு போட்டிகளுக்கான மொத்த பரிசுத் தொகை முப்பத்தி ஏழு கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பத்தாயிரத்தி எழுநூற்றி ஆறு கனஅடியிலிருந்து பத்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கனஅடியாக குறைந்துள்ளது. முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான ஃபோர்ட் மோட்டார்ஸ் நிறுவன அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு ஒன்றிய விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொக்க பரிசு தொகையை அறிவித்துள்ளார்.
நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் திருமண வாழ்வில் இருந்து விலகப் போவதாக அறிவித்திருந்த நிலையில் ஜெயம் ரவி அவர்கள் தன்னிடம் கலந்தோசிக்காமல் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்துள்ளார் என்று அவரது மனைவி ஆர்த்தி ரவி அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு பேர் பங்கேற்க இணையதளத்தில் முன்பதிவு செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு விளையாட்டுத் துறையில் பல சாதனைகளை படைத்து வருகிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்திற்கு ஏற்ப தேவையான நெய் உற்பத்தி ஆவினில் செய்யப்படும் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊரகப் பகுதிகளில் ஐயாயிரம் நீர்நிலைகளை புனரமைக்க ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வெறுப்புணர்வை கொண்டதில்லை என்றும் ஆனால் அவரது கருத்துடன் உடன்பாடு இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் மேற்கண்ட இந்த நான்கு இடங்களில் விநாயகர் சிலையை கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்திய ஆய்வின் எதிரொலியாக நான்கு பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். விதிகளை மீறிய நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க திருச்சி மாநகராட்சிக்கு ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. புனித ஹஜ் பயணிகள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதற்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்வர்களுக்கான முக்கியமான விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் பத்தொன்பது மண்டலங்களில் செப்டம்பர் பதினான்காம் தேதி பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐம்பது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.